வணக்கம். தமிழ்நாடு முன்னேற்றக் கழகம் நிறுவன தலைவர் KRP Rudran. நேற்று சட்டசபையில் மானியம் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தமிழ்நாட்டிற்கு 600 சில்லற பஸ்ஸுகளை விடப்போவதாக கூறியிருந்தார். Electrical bus. அந்த பஸ்ஸு வாங்குவதற்காக உலக வங்கியில் கடன் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லியிருந்தார். தமிழ்நாடு முன்னேற்றக் கழகம் என்ன கேள்வி கேட்பதென்றால், கடன் வாங்கி வாங்கி தான் பஸ் விட வேண்டுமா? ஏற்கனவே வாங்கிய பஸ்ஸுக்கெல்லாம் என்ன ஆயிற்று? அந்த பஸ்ஸுக்களை எல்லாம் நீங்கள் விற்பனை செய்து அதில் வரக்கூடிய பணத்தை வைத்து வாங்க முடியாதா? அதுபோன்று நீங்கள் ஏன் செய்வதில்லை? எந்த ஒரு புதிய விஷயங்கள் செய்வதாக இருந்தாலும் கூட உடனடியாக கடன் வாங்குவது, கடன் வாங்கி கடன் வாங்கி ஒரு நாட்டை அவல நிலையை கொண்டு போவது சரிதானா? அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயமாக இருக்கிறது. ஒரு வீட்டை நல்ல முறையில் நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் கடன் இல்லாத வாழ வேண்டும். அதுபோன்றுதான் ஒரு நாட்டை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் கடன் என்பதை இல்லாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதை விட்டுவிட்டு புதிய புதிய திட்டங்களை அறிவிக்கிறோம். அந்த திட்டங்களுக்கெல்லாம் கடன் வாங்கி கடன் வாங்கி நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளை முதலில் மாற்ற வேண்டும். தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் என்ன சொல்கிறது என்றால், இப்பொழுது என்ன அவசியம் நீங்கள் இவ்வளவு கடன் வாங்கி இத்தனை பஸ்ஸுகளை விட வேண்டும் என்ற அவசியம் என்ன? ஏற்கனவே இருக்கக்கூடிய பஸ்ஸுக்களை எல்லாம் நல்ல முறையில் பழுது பார்த்து அதை இயங்க செய்தாலே நமக்கு நன்றாக இருக்கும் அல்லவா? அப்படி இல்லை என்றால் அந்த பஸ்ஸு ஓடியதில் வருமானங்கள் அதிகமாக ஈட்டி லாபத்தில் பல பஸ்ஸுகள் வாங்குகிறோம் என்று சொன்னால் அதை கண்டிப்பாக தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் வரவேற்கும். அதை விட்டுவிட்டு கடனை வாங்கி வாங்கி புது புது திட்டங்களை தயவு செய்து இனிமேல் அதை செய்யாதீர்கள். காரணம் என்னவென்றால், நீங்கள் 5 ஆண்டு ஆட்சி ஆளும் பொழுது ஏராளமான கடனை வாங்கிவிட்டு அடுத்து இன்னொருவர் அந்த ஆட்சிக்கு வருவதாக இருந்தால் அவருக்கு இது மிக மிக சிரமமாக இருக்கும் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். கடன் இல்லாத குடும்பம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்குமோ அதுபோன்று கடன் இல்லாத நாடுதான் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று இனி வருங்காலத்திலாவது கடன் வாங்குவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு முன்னேற்றக் கழகம் கேட்டு விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.